ஞாபகம் இருக்குங்களா?
பார்த்த மாதிரி இருக்கு.
உங்க தேர்தல் வாக்குறுதி புத்தகம் ஞாபகம் இல்ல?
எப்படி மறக்க முடியும்? புத்தகத்தை எழுதினதே நான் தானே. ஒவ்வொரு வாக்குறுதியும் மனசுல பதிஞ்சிருக்கு.
ஜாதி இல்லாத சமுதாயம் அமைக்க,
சட்ட ஒழுங்கில் அமைதி காக்க, பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க, நியாய விலையில் அன்றாட பொருள் தர, எல்லோருக்கும் இலவச கல்வி கலவின்னு அச்சா இருக்கு. லானால புள்ளி போடல மனப்பாடம்பா.
இதெல்லாம் வந்துச்சுன்றீங்களா?
வரலன்றியா?
சட்ட ஒழுங்கில் அமைதி காப்போன்றீங்க. ஆனா அந்த சட்ட ஒழுங்கு செயல்படாம இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தானே. ஜாதி இல்லாத சமுதாயம் அமைப்போன்றீங்க. ஆனா அந்த ஜாதி கலவரத்தை ஊக்குவிக்கிறது நீங்க தானே.
தம்பி, என்ன கோபப்படுத்தணும்ன்ற ஒரே நோக்கத்துல கேள்வி கேட்கறியா?
என் நோக்கம் அது இல்லைங்க, மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
உத்தரவில் தலையிட மாட்டோம் என உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்ததுடன் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் திறக்கவும் உத்தரவிட்டது. இதனையடுத்து கர்நாடக அணைகளிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாய சங்கங்கள் மற்றும் கன்னட அமைப்புகள் சார்பில் இன்று முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதனால் கர்நாடகாவில் காவிரி பாயும் மாவட்டமான மாண்டியாவில் ஏராளமான காவல்துறையினர், துப்பாக்கி ஏந்திய அதிரடிப்படையினர் பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டனர். இந்நிலையில் மாண்டியாவில் கன்னட அமைப்பினர் சாலையில் படுத்து போராட்டம் நடத்தினர்.
இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு மக்கள் நலனை விட உங்க பதவி தானே முக்கியம். ம், சொல்லுங்க.